அதிக கேடானதொன்றும் வராதபடி இனி பாவம் செய்ய மாட்டாய், பயப்படாதே. யோவான் ஐந்து பதினான்கு. அதற்குப்பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். பாவம் நிச்சயமாகவே ஒருவருக்கு கேட்டைத்தான் தருமே தவிர பாவத்தினால் நமக்கு ஒரு நல்வாழ்வை தரவே முடியாது. இன்றைய உலகத்தின் பலவிதமான கேடுகளுக்கு காரணமே பாவம்தான். பாவம் மட்டும் இல்லை என்றால் இன்றைக்கு யாரும் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். கொலை, கொள்ளை, விபச்சாரம் போன்றவற்றை நாம் பார்க்க முடியாது. ஏற்றத்தாழ்வு இருக்காது. நாட்டில் ஏழை எளியவர்கள் இருக்க மாட்டார்கள். எல்லோரும் நீதிமான்களாய் வாழ்வார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படி அல்ல. ஒருவரை ஒருவர் கெடுத்து வாழ்கிற ஒரு கேடுகெட்ட நிலையை பார்க்கிறோம். இதற்கு காரணம் பாவம். பாவத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் நாம் பாவம் செய்யாத நீதியான வாழ்க்கையை வாழ வேண்டும். பாவம் செய்யாதவர்களே நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். தேவ நீதி ஒன்றே பாவத்தை அழிக்கும். முப்பத்தெட்டு வருஷம் ஒருவன் படுத்த படுக்கையில் வியாதியில் இருக்கிறான். அவனுக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை. அவனை தூக்கி கொண்டு போய் குளத்தில் விட்டு அவனுக்கு சுகம் கிடைக்க செய்ய ஒருவரும் இல்லை. எல்லோரும் முந்திக்கொண்டு தாங்களே சுகமடைய வேண்டும் என்று விரும்புகின்றனர். என்ன ஒரு பாவமான சுயநல உலகம் பாருங்கள். இங்குதான் நீதி செத்து கிடக்கிறது. ஆனால் இயேசுவோ சிறிதளவும் நீதி தவறாதவர். தனக்கு கிடைக்காவிட்டாலும் தனது சீசர்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று விரும்பியவர். இந்த வியாதிக்காரனையும் இலவசமாய் சுகமாக்கினார். அவனை மீண்டும் தேவாலயத்தில் கண்டபோது அவனிடம் நலம் விசாரிக்கவில்லை. நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். மீண்டும் பாவம் செய்தால் அவனுடைய நிலை இன்னும் மோசமாக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அவன் பாவம் செய்யாமல் நீதி செய்ய வேண்டும் என்று உணர்த்துகிறார். இன்னும் மனம் திரும்பாமல் பாவம் செய்து செய்து உங்களுக்கு நீங்களே கேட்டை உண்டாக்கி கொண்டிருக்கிறீர்களா? பாவத்தை விரும்பாத நீதியின் தேவன் இயேசுவை உங்கள் வாழ்வின் முழு பலனாக்கிக் கொள்ளுங்கள். நிலைமை மாறும். நீதிமான் என்று அழைக்கப்படுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.